சரி, நான் இந்த மாதிரி வசியத்துல பாதிப்படைஞ்சிட்டேன், இந்த பாதிப்புல இருந்து விடுதலை அடைகிறதுக்கு என்ன பண்றது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, சுலபமான ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். இதை நீங்க செய்தீர்கள் என்றாலே உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய வசியங்கள் அனைத்துமே வெளியே போயிடும். ஒரு கிளாஸ் பாலில் அரை ஸ்பூன் அளவுக்கு சுத்தமான மஞ்சத்தூள், அதாவது நீங்க பாக்கெட்ல விற்கக்கூடிய மஞ்சத்தூளை வாங்கி தயவு செய்து போட்டு சாப்பிடாதீங்க. கொம்பு மஞ்சளை வாங்குங்க, நீங்களே மிஷினில் போயிட்டு அரைச்சிக்கிடுங்க. அரை ஸ்பூன் போட்டு பாலை நீங்கள் குடிக்கும் போது பிரணவ மந்திரத்தை ஓம் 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 ஓம்னு நீங்கள் மனதளவில் நீங்கள் சொல்லிக்கிட்டே தான் அந்த பாலை நீங்கள் அருந்த வேண்டும். 9 நாள் சாப்பிடுங்க. திருப்பி ஒரு 10 நாள் இடைவெளி விடுங்க, திருப்பி ஒரு 9 நாள் குடிங்க. இப்படி நீங்கள் 3 நிலையாக பிரித்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலே உங்க உடம்புல வசிய மருந்துகள் எதுவாக இருந்தாலும் அது ஓடியே போயிடும். இது வந்து உடலை சரிப்படுத்தும். அதே போன்று அந்த மஞ்சள் என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய பிரெயின்ல இருக்கக்கூடிய மற்றவர்களுடைய சிந்தனையை நம்ம தலையில புகுத்த நினைச்சிருப்பாங்கல்ல, அது கூட இந்த மஞ்சள் பால் கொண்டு குடிச்சிங்கன்னா உங்க பிரெயின்ல இருந்து அதுவும் அந்த வசியமும் போக ஆரம்பித்திடும். மீண்டும் ஒரு பதிவுல உங்ககிட்ட நான் சந்திக்கிறேன். ஏதாவது வசியத்தை பத்தி சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல கேள்வி கேளுங்க. அடுத்த பதிவுல நான் கண்டிப்பா விரிவாக பேசுகிறேன். நமோ நாராயண்.